Pandian stores serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். காந்திமதி வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிடுறாங்க, எனக்கு வந்து இந்த விசேஷம் நடத்துறதுல விருப்பம் கிடையாது. அப்படி ஒருவேளை நீங்கள் விசேஷம் நடத்தணும்னு முடிவு பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? முதல்ல போயிட்டு என்னுடைய பொண்ணு கோமதியும் கோமதியும் கூட்டிகிட்டு வாங்க, அதுக்கப்புறம் விசேஷம் நடத்துறதுக்கு நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன அந்த ரெண்டு ஓடுகாலையும் கூட்டிகிட்டு வரணும்னு நீங்கள் சொல்கிறீங்க, கண்டிப்பாக எங்களாலலாம் அது முடியாதுன்னு சொன்னதோ, அப்படியா, சரி ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் கூட்டிகிட்டு வர விருப்பம் இல்லைன்னா எந்த பிரச்சனையும் எனக்கும் கிடையாது, நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்துங்க, நீங்கள் எனக்காகவும் இந்த ஊர் உலகத்துக்காகவும் தான் நீங்கள் நடத்துறீங்களே தவிர நான் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காகலாம் நீங்கள் நடத்தலை, அது என்ன எனக்கு தெரியாத நினைச்சிட்டு இருக்கீங்களா நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, எனக்கு தேவை என்னுடைய பொண்ணு வரணும், அவ்வளோதான், அவளுக்காக தான் நான் எதனாலும் பண்ணுவேன், அதை விட்டுட்டு உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் நீங்கள் எது பண்ணாலும் அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு போகணுன்ற அவசியம்லாம் எனக்கு கிடையாதுன்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. அதை நான் செத்தாலும் நடக்காதுன்னு சக்திவேல் சொன்னா, அப்படியா எனக்கும் இதில் விருப்பம் கிடையாதுன்னு சொல்லி காந்திமதியை சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோமதி வழியில நடந்து போயிட்டு இருக்காங்க. கோமதியை பார்த்ததும் அத்தை கிட்ட இந்த பிறந்தநாள் ஃபங்க்ஷன் விஷயமா பேசிடலாம்னு சொல்லி முடிவு பண்றாங்க குமார். அத்தை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அத்தை, உங்ககிட்ட தான் பேசணும்னு சொல்லிட்டு குமார் ஒரு பக்கம் வர, உடனே கோமதி குமாரை பார்த்ததுமே அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு போறாங்க. என்ன அத்தை என்ன பார்த்து அவாய்ட் பண்ணிட்டு போறீங்க? ஆமா உங்க பசங்கெல்லாம் யாரும் இல்லையா, நீங்க ஏன் கடைக்கு வந்து கஷ்டப்படுறீங்க, இவ்வளவு வெயிட்டு நீங்க தூக்குறீங்க, கொடுங்க உங்களுக்கு நான் உதவி பண்றேன்னு சொல்லிட்டு எப்பவும் போல கேஷுவலா தான் குமார் பேசுறாங்க. என்னை ஜெயிலுக்கு போகாம காப்பாத்துனது அதுல ஒரு பங்கு உங்களது எனக்கும் நல்லா தெரியும் அத்தை நல்லா சொல்றாங்க. தெரியல இங்க பார், இது எல்லாம் எதுக்காக பண்ணுன்றது உனக்கு தெரியுமா? என்னுடைய அம்மாவும் உன்னுடைய அம்மாவும் அழக்கூடாதுன்றதுக்காக தான் பண்ண, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே அத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத தூரத்துல இருந்து சரவணன் வந்து பார்த்துடுறாங்க. உடனே சரவணன், எதுக்காகடா என் அம்மா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போக மாட்டியான்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. இல்ல மச்சான் நான் வந்துடுறாங்க. யாருக்கு யாருடா மச்சான், யாரை பார்த்து என்ன சொல்லிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடுன்னு சொல்லிட்டு சரவணன் ஒரு பக்கம் ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. மா வாமா, இவன் கிட்ட எல்லாம் உனக்கு என்ன பேச்சுன்னு சொல்லிட்டு சரவணன் அங்கிருந்து கூட்டிட்டும் போயிடுறாங்க. அந்த ட்ரக்கா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம மீனாவும் செந்திலும் காலையில எந்திரிக்கிறாங்க. உடனே செந்தில் எனக்கு காஃபி போட்டு கொடுன்னு மீனாவை கேட்குறாங்க. எதுவுமே இல்லை, எப்படி காஃபி போடுறதுன்னா இதை பத்தியே பேசிட்டு இருக்காதுன்னு சொல்லி செந்தில் மீனாவும் ஒரு பக்கம் திட்ட மீனாவும் கோச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. நம்ம மீனாவை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு வந்து இருந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா நம்ம கோமதியை பார்த்ததும் என்னாச்சு, எதை பத்தி நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி பாண்டியன் வந்து கேட்குறாங்க. மீனாவோட ஞாபகமாவே எனக்கு இருக்குங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் மீனா வந்து பாத்தீங்கன்னா வர்றாங்க. மீனாவை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.